உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். சிவம் ஜோதிடம் வாயிலாக நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, புது வருட பிறப்பு 2026. இந்த புது வருடமாகப்பட்டது ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியில் இந்த புது வருடம் பிறக்கிறது. அப்படி பிறக்கின்ற இந்த புது வருடத்தால் நம்ம சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் நடக்கவிருக்கிறது, அதை பத்தி தான் இப்போ டீட்டெயிலே பார்க்க போறோம். இப்போ சிம்ம ராசி, சிம்ம ராசிக்காரங்களுக்கு 80% நல்ல பலன் இந்த வருடத்தில் நடக்கவிருக்கிறது. நம்பருக்கு ஆச்சரியமா இருக்குதுங்களா? கண்டிப்பா நீங்க நம்பியே ஆகணும். ஏன் சொல்ற அப்படின்னா, அந்த அளவுக்கு கிரகத்தினுடைய அமைப்புகள் உங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கிறது. ஏன்னா இது சனி, குரு, ராகு, கேது இந்த கிரகங்களை வைத்துத்தான் நாம பலன் சொல்றது. இது ராஜ கிரகங்கள். அப்ப அந்த ராஜ கிரகங்களை வச்சு பலன் சொல்றோம் அப்படின்னா, அதை கணித்து இப்ப உங்களுக்கு சொன்னதுல 80% நல்லா இருக்குது. சார், நாங்களே இந்த அஷ்டம சனியில கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், அஷ்டம சனியில சில குழப்பம் அடைஞ்சிருக்கிறோம், இந்த அஷ்டம சனியில குடும்பத்துல நிம்மதி இல்லை, எனக்கு தொழில் பார்ட்னரால நிம்மதி இல்லை, நான் செய்யக்கூடிய பிஸ்னஸ்ல நல்லா இல்லை, நான் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலையில ஒரு ப்ரமோஷன் கிடைக்க மாட்டேங்குது, ஒரு சம்பள உயர்வு கிடைக்க மாட்டேங்குது, இந்த வேலையே வேண்டாம் அப்படின்னு பேப்பர் போட்டுட்டேன், இந்த கண்ட்ரிலிருந்து வேற கண்ட்ரிக்கு வேலைக்கு போகலான்னு நினைச்சாலும் முடியல அப்படின்னு பல பேர் பல தினுசாக பல குழப்பங்களை சொல்றாங்க. நீங்க சொன்னது பூராமே உண்மைதான். ஆனால் உங்களுக்கு இந்த குரு பகவானால், இந்த ராகு பகவானாலும், இந்த சனி பகவானாலும் நல்ல பலன் காத்து கொண்டிருக்கிறது 2026. இப்போ ஒரு கிரகம் லக்னத்துக்கு 12ஆம் இடத்தில் உச்சபலம் அடையிறாங்க. குரு பகவான் கடகத்துல உச்சபலம். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம் தானே. அப்ப அந்த 12ஆம் இடத்துல ஒரு கிரகம் உச்சபலம் அடையும் போது அயன சயன போகஸ்தானம் அப்படிங்கிறது தான் ஒரு ராசிக்கு 12ஆம் இடம். அப்ப அந்த 12ஆம் இடம் வலுக்கிறது அப்படிங்கிறது அப்படின்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானம், இல்லற சுகம் அப்படிங்கிறது நல்ல திருப்தியாக நல்ல சந்தோஷமாக இருக்கும் அந்த 12ஆம் இடம் வலுப்பெற்றதால். அப்போ குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள், சலிப்புகள் இது எல்லாமே தீரும். குடும்பத்தில் நீங்க சண்டை போட்டுட்டு பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் அது மாறும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா பிரிந்து போன குடும்பங்கள் ஒன்று சேரும். இது மாதிரியான அமைப்பு நல்லா இருக்குது. அது போக சிம்ம ராசியில பிறந்தவங்க வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கணும், சாதிக்கணும், வெளிநாட்டுல சம்பாரிச்சு நம்ம இந்தியால சொத்து வாங்கணும், இந்தியால வீடு கட்டணும் அப்படின்னு கற்பனையோடு போனவங்க எத்தனை பேர் போன 2-3 வருஷ காலங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு எல்லாமே தெரியும். அதே சமயத்துல அந்த கஷ்டமும் இப்பொழுது மாறப்போகிறது. அப்ப வெளிநாட்டுல போய் வேலையில் இருக்கிறவங்களுக்கு அந்த வேலையில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் குறையும். வேலை கிடைக்காம அங்க வந்து அடுத்தவங்க ரூம்ல தங்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கும் வேலை கிடைக்கும். ஒரு கம்பெனியில ஒரு வேலையில் இருக்கிறாங்க, அங்கேயும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குது, அங்கே வேலை செஞ்சும் ஒரு நல்ல சேலரி கிடைக்கல, அந்த கம்பெனிலிருந்து வேற ஏதாவது மாற்றம் கிடைக்குமா அப்படின்னாலும் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த வெளிநாட்டுல வியாபாரம் செய்வதற்கோ இல்லை வெளிநாட்டில் வாழ்வதற்கோ ஒரு அட்டகாசமான டைம் குரு பகவான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அந்த குரு பகவான் ஆப்பட்டது உங்க ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறாரு. புரியுதுங்களா? அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த 4ஆம் இடம் என்பது உங்களுக்கு வந்து இந்த சொத்து சம்பந்தப்பட்டது, பூமி சம்பந்தப்பட்டது, அந்த வீடு சம்பந்தப்பட்டது, உங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டது. அப்ப நீங்க வந்து கண்டிப்பாக இந்த பீரியட்ல சொத்து வாங்குவீங்க. அது வெளிநாட்டிலேயே வாங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, இல்லை இந்தியாவில வாங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் ஆப்பட்டது வெளிநாட்டுல சொத்து வாங்குவீங்க, பல நாள் லட்சியம் எனக்கு நிறைவேறிடுச்சு அப்படிங்கிற சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். அது போக அங்கேயே சிட்டிசன்ஷிப் ஆகக்கூடிய வாய்ப்பு வெளிநாட்டுல கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிறது. போன டைம் ட்ரை பண்ண, அதுக்கு முந்தின வருஷம் ட்ரை பண்ண, எனக்கு ரிஜெக்ட் ஆயிருச்சு, எனக்கு சரியா ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு நினைச்சவங்க இந்த பீரியட்ல ட்ரை பண்ணுங்க. இல்லை இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணவங்க யாராவது இருந்தால் இந்த பீரியட்ல ஒர்க் அவுட் ஆகும், இது உறுதியாக நடக்கும்.
அது போக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே குரு பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு அந்த ராகு பகவானையும் பார்க்குறாங்க. அப்ப அந்த ராகு பகவானை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராகு பகவானால வரக்கூடிய பிரச்சனைகள், அப்ப குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அந்த பார்ட்னருக்குள்ள பிரச்சனை, பிஸ்னஸ்ல பிரச்சனை, இது எல்லாமே கண்டிப்பாக தீரும். அப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழப்பங்கள் தீர்ந்து நீங்க நல்ல வாழ்க்கைக்கு கண்டிப்பாக வருவீங்க. அப்போ எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்களுடைய வேலையில ஃபோக்கஸ் பண்ணுங்க. நம்ம எதை செய்யலாம், இப்ப எதை செய்யக்கூடாது, எதை செய்யக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு திறமை இருக்குது, எதுல நம்மளுக்கு திறமை இல்லை அப்படிங்கிறது இப்ப முடிவு பண்ணுங்க. நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அந்த வாய்ப்புகள்ல எதை நம்ம சூஸ் பண்ணலாம், எதை நம்ம வேண்டான்னு அவாய்ட் பண்ணலாம், அதை முடிவு பண்ணுங்க. அப்படி முடிவு பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல வேலை, ஒரு நல்ல தொழில், அதில் சம்பாரிச்சு சாதிச்சு நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. அது போக இந்த பீரியட்ல உங்களுக்கு வந்து மாமனார் மாமியார் உங்கள் பொண்ணு கட்டின சைடில் ஏதாவது ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது மாமனார் மாமியார் வகையில் கண்டிப்பாக நடக்கும். அந்த சப்போர்ட்டுனால உங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் செய்யக்கூடிய உதவி அவங்க மூலியமா கிடைக்கலாம், இல்லை ஏதாவது ரூபத்தில் சப்போர்ட் கிடைக்கலாம். அந்த சப்போர்ட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கும் நல்ல சிறப்பாக இருக்கும். அது போக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனைவியால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போகக்கூடிய ரூட் கிளியராக இருக்கும்ட்டான். அப்போ இந்த சமயத்தில் மனைவி பேச்சு கேளுங்க, மனைவி கிட்ட அன்பா நடந்துக்கோங்க, மனைவி சொல்றதை கேட்டு நடக்கும்னு உங்க மைண்ட்ல முடிவு பண்ணுங்க. மற்றது யார் சொல்றதையும் கேட்க வேண்டாம். இப்போ 100க்கு 70% பேர் கண்டிப்பாக மனைவி சொல்றதை கேட்டு நடந்தால் நல்லா இருப்பீங்க. மனைவிக்கு சரண்டர் ஆயிருங்க. சரண்டர்னா அவங்க சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்டு செய்யலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துருங்க. மீதி 30% பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில மனைவியால கெட்டு போனவங்களே நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாட்டு வாழ்க்கை நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும், மக்களால் சந்தோஷப்பட போறீங்க, மக்களால் நல்லது நடக்க போகுது, மக்கள் சம்பாரிச்சு உங்க கையில கொண்டு வந்து கொடுத்து கை நிறைய நீங்க வாங்கி திருப்தி படக்கூடிய டைமும் இந்த பீரியட் தான்.
அது போக வந்து உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், ஒரு கவர்மெண்ட் தொழிலில் நல்ல வாய்ப்பு கிடைக்கும். இது எல்லாமே நல்லா இருக்குது, ஒன்றும் கவலையே பட வேண்டாம். அதே சமயத்தில் உங்களுடைய அண்ணன் தம்பிகள், அண்ணனை விடுங்க, தம்பி தங்கச்சி இவங்ககிட்ட உங்களுடைய உறவு முறையில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அது போக ரிலேஷன்ஷிப்லேயுமே கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்ல விஷயம். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை பற்றி உங்கள் குடும்பத்தில் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணுங்க, நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அது போக நான் நிறைய வீடியோக்கள் போட்டுட்ருக்கிறேன், எல்லாமே லைக் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அது போக உங்களுடைய ஜாதகத்தையுமே எங்கிட்ட அனுப்பிச்சு பார்க்க சொல்கிறீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.